இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை விண்வெளிக்கு ஏற்றிச் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலமானது இன்றைய தினம் மீண்டும் விண்வெளி வீரர்கள் இல்லாமல் பூமியை வந்தடைந்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி விண்வெளிக்கு சென்ற இந்த விண்கலமானது 8 நாட்களின் பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை மீண்டும் பூமிக்கு அழைத்து வரவிருந்த நிலையில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது தடைப்பட்டது. இதனிடையே சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் விண்வெளியிலிருந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் எனவும் நாசா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலையில் ஆள் இல்லாமல் தனது பயணத்தை ஆரம்பித்த ஸ்டார்லைனர் விண்கலமானது இன்று காலை 9:30 மணிக்கு மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள ஒயிட் சேண்ட்ஸ் ஸ்பேஸ் கார்ஃபரில் தரையிறங்கியுள்ளது. பூமியை நெருங்கிய போது விண்கலத்திலிருந்து பாராசூட் விரிவடைந்தது. அதன் பின் விண்கலம் மெதுவாக தரையில் இறங்கியது. அத்துடன் இந்த விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு நடந்தது எவ்வாறு என விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் நாசா அறிவித்துள்ளது.